வணக்கம் மக்களே, என்னோட பேர் வந்துட்டு தயப்பிரகாஷ். நாங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து தவெகவோட ஒரு உறுப்பினராக இருக்கேன். நாங்கள் வந்துட்டு கடைசியாக ஒரு குளம் வந்துட்டு தூர்வாரின ஒரு வீடியோ பிஹைண்ட் ரூட்ஸில் வந்துட்டு 4 மில்லியன்ஸ் வியூஸ் மேலே போச்சு. அதுக்கு சப்போர்ட் பண்ண அத்தனை மக்களுக்கும் நன்றியை சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக கொடி ஏற்றினோம். எங்கள் ஊராட்சியில் பைங்குளம் ஊராட்சியில் கொடி ஏற்றிருந்தோம். அதுக்கும் நிறைய நல உதவி திட்டங்கள் எல்லாம் பண்ணி நாங்கள் சிறப்பாக பண்ணியிருந்தோம். தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்திலேருந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து பிரின்ஸ் தருண் என்ற 2 இளைஞர்கள் வந்துட்டு எஸ்எம்ஏன்னு சொல்கிற ஒரு நோய்க்காக கன்னியாகுமரி டு சென்னை வந்துட்டு நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த எஸ்எம்ஏன்ற நோய் வந்துட்டு குழந்தைகளை தாக்கக்கூடிய நோய். இந்த நோயை பற்றி உள்ள ஃபுல் டீட்டெயில் வந்துட்டு அவங்க போகும்போது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி தருவாங்க. நடைப்பயணம் வெற்றி பெறதுக்காக அந்த பிரின்ஸ் அவங்களையும் தருண் அவங்களையும் நான் மனமாற வாழ்த்துகிறேன். நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவியை நம்ம பண்ணுறது மூலமாக ஒரு குழந்தைய நம்ம பாதுகாக்கப்படலாம். அதனால் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணி உதவி பண்ணி நல்லது பண்ணுங்கள். இந்த நடைப்பயணம் வெற்றி பெற நீங்கள் வாழ்த்துங்க.
SMA நம்மளும் சொல்லிட்டே இருக்கோம். இந்த நோய்னா என்னன்னு தெரியுமா? இது வந்து சின்ன பிள்ளைங்களோட முதுகெலும்புல இருக்கக்கூடிய நியூரான்ஸை பாதிக்குது. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகள் நார்மலா பண்ணக்கூடிய நடக்கிறது, பேசுறது, ஏன் மூச்சு விடுறது, சாப்பிடுறது மாதிரியான எல்லா ஃபங்க்ஷனும் நிறுத்தி நாளடைவுல இந்த குழந்தை நம்ம கைவிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு.
இதுக்கான காரணம் என்னன்னா, இந்த மருந்துடைய விலை 16 கோடி ரூபாய் வருது. ஆனா இது வெளிநாட்டுல தான் கிடைக்குது. ஆனா இந்தியா தான் மெடிசின்ல நம்பர் 1 சர்வீஸ்ன்னு சொல்றாங்க. ஆனா இந்தியாவில் இந்த மருந்து இல்லையா?
இந்த ஒரு விழிப்புணர்வு எதுக்கு அப்படின்னா, மக்களுக்கு ஃபர்ஸ்ட் இந்த நோயை பத்தி தெரியணும். அது மட்டும் இல்ல, கவர்மெண்ட் சைட்ல ஏதாவது ஒரு ஹெல்ப் வந்து இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும். இன்னைக்கு நம்மளோட லிஸ்ட்ல இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு 7 பிள்ளைங்களை இந்த ஒரு பயணத்துல நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பட் இன்னும் நிறைய பிள்ளைங்க இந்த அளவுக்கு தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல மொத்தம் 4 குழந்தைகள் இந்த நோயிலிருந்து மக்களோட சப்போர்ட்னால மட்டுமே இந்த ஒரு நோயிலிருந்து வெளியே வந்திருக்காங்க.
அப்டேட் வந்துட்டு உங்களுக்கு இந்த சேனலில் திரும்ப வந்துட்டே இருக்கும். நீங்கள் அதை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.